வணக்கம், welcome to Chennai voice over. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து Unforgettable Love, ஒரு சூப்பரான ஃபேமிலி ஓரியன்ட் சைனீஸ் படம். ஸோ ரொம்ப பிடிக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு படத்தை பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து அப்பாவும் பையனும் உள்ள வராங்க. ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்து ட்ரெஸ் பண்றாங்க. ரொம்ப க்யூட்டாகவும் ரெண்டு பேரும் வந்து ட்வின்ஸ் மாதிரியும் இவங்க ரெண்டு பேருமே பார்க்காம அந்த அவங்க அப்பா ட்ரெஸ் பண்றது ஓகே, இந்த பையன் வந்து அவங்க அப்பாக்கு ஈக்குவலாக அதே மாதிரி ட்ரெஸ் பண்றது, அதே மாதிரி இன் பண்றது, அதே மாதிரி ஷூ போடுறது, அதே மாதிரி டைப் வந்து நாட் போடுறதுன்னு சொல்லி பார்க்காம எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாத்திட்டு எங்க போறாங்க? ஃபன் பண்ணவா இல்லை பார்ட்டிக்கா இல்லை பீச்சுக்கானா கிடையாது. ரெண்டு பேரும் அவங்க அப்பாவோட கம்பெனிக்கு போறாங்க. எஸ், அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியோட CEO, software analysis artificial intelligence company வந்து நடத்திட்டு வராரு. அவரோட பேர் வந்து மிஸ்டர் he. அவங்க அப்பா வந்து எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஸ்ட்ரிக்டான மனுஷன். ஃபுட்டுல இருந்து தான் போடுற க்ளோத்ஸ் வரைக்கும், தான் யூஸ் பண்ற கார், லக்ஸுரி ஐட்டம் எல்லாத்துலயுமே வந்து டாப் டு பாட்டம் எல்லாமே இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் லைஃப்பை வாழணும்னு சொல்லி கரெக்ட் பர்ஃபெக்டா வந்து வாழக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட மனிதர் வந்து என்ன பண்றாருன்னா கம்பெனிக்குள்ள போயிட்டு கம்பெனில ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு ரிப்போர்ட்டர்ஸ் கூட. அப்படி நம்ம கம்பெனி வந்து எங்கெங்கெல்லாம் கொண்டு போகணும், நம்ம கம்பெனியோட ஃபியூச்சர் வளர்ச்சி என்ன, கம்பெனி இப்போ என்னென்னலாம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் கூட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டு என்ன ஆகுதுன்னா அங்க ஒரு லேடி வந்து ஹேண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்றாங்க. என்ன மேடம் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணுமா, அந்த பக்கம் லாஸ்ட்ல போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. அட இல்ல சார், நீங்க வேற காமெடி பண்ணாதீங்க, உங்களை பத்தி நிறைய சலசலப்பு வருது, அந்த சலசலப்புக்கு உங்க பேர், உங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறதாவும் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாவும் அதை நீங்க சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றதாவும் சொல்றாங்களேன்னு இவர் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார். நான் சீக்கிரட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணல, எனக்கு ஒரு பையன் இருக்கிறேன், அவருக்கு நான் வந்து ஒரு கார்டியனா இருக்கிறேன், எந்த விதமான சீக்ரெட் என்ற வேர்டு தயவு செய்து இனிமேல் எடுத்துருங்கன்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷன் ஆகி அந்த மீட்டிங் வந்து இதோட க்ளோஸ் பண்ணிடுறாரு. ஏன்னா மீட்டிங் வந்து அஃபிஷியலாக நடக்குது, அதில் வந்து பர்சனல் விஷயத்தை கேட்டால் எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். அப்படியே படம் வந்து அவங்களோட படத்தோட ஹீரோயின் கிட்ட போகுது. ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட லவர், அதாவது எக்ஸ் லவர்னு சொல்லலாம், அவங்களோட லவரை பத்தி இவன் அவங்களோட பக்கத்துல இருக்கிற இன்னொரு லேடி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவனை நம்பி நான் நிறைய பணம் கொடுத்தேன், இவனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணேன், நிறைய ஆல்பம்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்தேன், ஆனால் என்னை வந்து ஏமாத்திட்டான்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வந்து இந்த அவனோட எக்ஸ் லவருக்கு பத்தி சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க எக்ஸ் லவர் வந்து என்ன பண்றாருன்னா பயங்கர கோபம் அடைகிறாரு. என்ன இது மாதிரிதான் இந்த லேடியை பேசுதே நம்மளை பத்தி அப்படின்னு சொல்றாரு. அந்த லேடி நான் சொன்னேன் உண்மையை தானேப்பா சொல்றேன், என்கிட்ட ஒன்றும் இல்லையே, அதே மாதிரி அப்படி என்கிட்ட அப்படி என்னென்னலாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் தானே சொன்னேன், உனக்கு ஏன் கோவம் வருது அப்படின்றாங்க. பட் இந்த லேடி வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த லேடி வந்து ஆக்சுவலா ஒரு கம்பெனி, மிகப்பெரிய கம்பெனி வச்சிருக்கிறாங்க. இந்த லேடி நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இந்த கம்பெனியோட ஓனர் ஆகலாம் நினைச்சு என்ன பண்றாரு, இந்த எக்ஸ் லவர் வந்து இந்த பையன் வந்து கொஞ்சம் தூக்கி போட்டுறான். அதுதான் மிக்க பெரிய ஒரு இந்த லேடிக்கு கோவமே. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசி எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, எனக்கு 1008 வேலை இருக்கு, ஏன்னா நானே வந்து ஒரு டாக்டர், எனக்கு நான் என் வேலையை பார்க்க போறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி என்ன இந்த லேடி இப்படி கத்திட்டு போகுதுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ரெண்டு பேரும் அவங்களோட முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு அந்த லேடி என்ன பண்றாங்க, அதாவது ஹீரோயின், படத்தோட ஹீரோயின் என்ன பண்றாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே படம் மெதுவாக நகருது. ரொம்ப அழகா சூப்பரா சிம்பிளா சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம். அப்படியே படத்தை வந்து கம்பெனிக்குள்ள கொண்டு போறாங்க. அந்த பையன் சொன்னாலே அந்த சுட்டி பையனோட பேர் தான் மிஸ்டர் ஷபா.
அவர் வந்து பேச வராது, ஏன் பேச வராது, எதுக்காக பேச வராதுன்றது கிளைமேக்ஸ்ல நான் ஒரு ட்விஸ்டோட சொல்கிறேன். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கொண்டு போகும்போது ஆஃபீஸில் அந்த பையன் எல்லா பேப்பரு பென்னு கிடைக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டுகிட்டே இருக்கிறான். கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக ஆக்ட் பண்ணுறான். அந்த கம்பெனி, அதாவது அவங்க அப்பாவோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹெல்ப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு பிஏ, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அவர் கேட்கவே இல்லை. அவன் இன்னும் எல்லாத்தையும் தான் தூக்கி போடுறான், டேபிள் மேலே ஏறுறான், பக்கத்தில் இருக்க பெண்ணை தூக்கி போடுறான், அவனோட கண்ணாடி தூக்கி போடுறான். கடைசியில் என்ன பண்ணுறான்னா ஃபைனலாக ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவோட லேப்டாப்பே தூக்கி போடுறான். No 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 தூக்கி போட்டுறாதப்பா, இதுதான்ப்பா அவங்க அப்பாவோட லேப்டாப், அவர் வந்தால் என்ன சத்தம் போடுவாப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்படியா சத்தம் போட்டோம், அதுக்காகவே நான் தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறான். இவங்களால ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன் இந்த பையன் இவ்வளோ ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குன்றது யாருக்குமே தெரியல. அவன் வந்து எப்படி ரிப்ளை பண்ணுவான்னா, அவனுக்கு பேச வராது, எல்லாமே ஒரு கார்டு, ஒரு பையில வந்து கார்டு வச்சிருப்பான், அந்த கார்டு மூலியமாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவான். அதுதான் அவனோட படத்தில் வந்து ஃபுல் கேரக்டரே. ஸோ அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த லேடி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இரு நான் அவங்க அப்பாவை கூப்பிட்றேன், என்னால் ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அப்பா அப்படியே அங்கேருந்து மெதுவாக நடந்து வராரு. என்ன ஷபா இப்படி பண்ணி வச்சிருக்க, பார்த்தோன்னா ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர், நீட்னஸ் குவாலிட்டி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர். அவருக்கு வந்து இப்படி பார்த்தோன்னா ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன ஷபா இப்படி பண்ணி வச்சிருக்கிற, கெட் டவுன் ஃபர்ஸ்ட், டேபிள்ல இருந்து கீழே இறங்கணும்னா அவன் இறங்க முடியாதுன்னு சொல்லி டப்புன்னு வந்து ஷூல ஒரு தட்டு தட்டுறான். அப்படின்னா ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு கார்டு எடுத்து காட்டுறான், ரெண்டு கார்டு எடுத்து காட்டுறான். நான் இந்த மாதிரி கோவமா இருக்கிறேன், நான் யார்கிட்டயும் பேச விரும்பல அப்படின்னோடனே என்ன பண்றது, இவன் ஏன் இவ்வளோ ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறான், இவனுக்கு ஏதாவது நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கிற பிஏ கிட்ட நீங்க ஒரு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட்டை வாங்குங்க, நம்ம வந்து அந்த டாக்டர் வந்து நம்ம டாக்டரை கூப்பிடுங்க, அந்த டாக்டர் கிட்ட வந்து இவனை வந்து நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன சொல்றாருன்னா, சார் அந்த டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா எனக்கு வந்து பணத்தோட உயிர் தான் முக்கியம், இந்த பையனுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், அதனால தயவுசெய்து நீங்களாச்சும் உங்க ஆஃபீஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு சார். சொன்னோன்னே சரி வேற யாராவது 2-3 டாக்டர் இருந்தால் கூப்பிடுப்பான்னா, சார் இருக்கிற எல்லா டாக்டரும் 10 days வந்து லீவுக்கும் போயிட்டாங்க, இன்னும் சில பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே அவருக்கு ஒரே ஷாக்கு. என்ன எப்படி இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றது, இதை என்னதான் நம்ம பண்றது இந்த பையனை அப்படின்னு சொல்லி, என்னதான் இருந்தாலும் அப்பா இல்லை பையன் இல்லையா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரே கொஞ்சம் யோசிக்கிறார். அதுக்குள்ள இந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, சார் அது போட்டோம், இப்போ நம்மளுக்கு live program broadcast live program வந்து உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அது நீங்க லைவா வந்து உட்காரணும், இந்த பையனை நம்ம பண்ண சபா வந்து நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு. இல்லை இல்லை இப்படியே விட்டா இன்னும் வேற ஏதாவது பண்ணிட்டே இருப்பான், நான் என்ன பண்றேன்னா லைவ் ப்ராட்காஸ்ட்க்கு இந்த பையனை நான் என்னோட பையனை நானே கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா பையனை கூட்டிட்டு போறாரு. இந்த பையன் கத்திக்கிட்டே இருக்கிறான், அப்பா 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 என்ன ஏன்பா கூட்டிட்டு போறீங்க, நீ கம்பெனியோட சிஇஓ, நீ மீட்டிங் அட்டன் பண்ணி இதில் நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னு அந்த பையன் வந்து கத்துறான். அதெல்லாம் முடியாது, எனக்கு வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அதே மாதிரி நான் வேலைன்னு வந்துட்டா எனக்கு நீ முக்கியம் கிடையாது, எனக்கு கம்பெனி தான் முக்கியம்னு சொல்லிட்டு கோவமா போடுறாரு. பையனை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நீ என் கூட வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கிட்டு போறாரு. அங்கேருந்து அப்படியே படம் மெதுவாக போயிட்டே இருக்குங்க. படத்தோட கமெண்ட்ஸ் வந்து அப்பப்போ கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. படம் நான் வந்து ஒரு ஒரு எபிசோட தான் போட போறேன். அடுத்த எபிசோடு வேணுமா வேணாமா அப்படின்றத கருத்தை வந்து மறக்காம பதிவு பண்ணுங்க. பையனை வந்து அப்பா வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படியே கதை வந்து அங்கேருந்து ஹீரோயின் கிட்ட போகுது. ஹீரோயின் வந்து நம்ம இவங்க கூட எப்படிலாம் லவ் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம், எவ்வளோலாம் அன்பாக இருந்தோம், எவ்வளோலாம் பாசமாக இருந்தோம், இவனை நம்பி நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தோம், நம்மளை வந்து இப்படி ஏமாத்திட்டானே, அந்த லேடி வந்து ஒரு பெரிய கம்பெனியோட ஓனர் இருந்ததுக்காக நம்மளை ஏமாத்திட்டானேன்னு சொல்லிட்டு அவங்க ரூம்மேட்டோட ஒரு பார்ட்டிக்கு போய் அட என்னடா பொல்லாத வாழ்க்கை அப்படின்ற மாதிரி என்ன ஆயிடுச்சு, அந்த லேடி வந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
யாரையும் நம்ம நம்பக்கூடாது இனிமேல் வாழ்க்கையில, நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி, நீ அடிமா சியர்ஸ்மா, நீ அடிமா, இன்னொரு பெக் அடிமா, இன்னொரு பெக் அடிமான்னு சொல்லி அவங்களோட அந்த லேடி ஃப்ரெண்டை வந்து தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து ஆஃபீஸ்க்கு கொண்டு வர இவர் ஷபா வந்து அவங்க அப்பா வந்து என்ன பண்றாருன்னா, குழந்தை மாதிரி 3 மாசம் குழந்தை 4 மாசம் குழந்தை 3 வீலர்ல கூட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டு போயிட்டு இருக்காரு. அந்த பையனும் ஜாலியாக காடை வச்சு விளையாடிட்டு வந்துகிட்டே இருக்கிறான். அப்படியே வந்து அந்த படம் அப்படியே வந்து மெதுவாக வந்துட்டே இருக்கு. ஸோ படம் வந்து ரொம்ப ட்விஸ்டாக இருக்கும். கிளைமேக்ஸ் ரொம்ப அழுக வரக்கூடிய அளவுக்கு கூட சில டைம்ல இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உடனே இந்த எங்கள் அப்பா வந்து என்ன இன்னைக்கு என்னென்னலாம் மீட்டிங், இந்த லைவ் ப்ராட்காஸ்ட்டை நான் எப்படி அட்டன் பண்ணுறது, இதுக்கு எத்தனை ப்ரோக்ராம்ஸ் வச்சிருக்கீங்க, எத்தனை ஃபோன்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் வந்து எனக்கு அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச், அந்த ஸ்மார்ட் வாட்ச் மூலியமாக தான் கம்ப்ளீட்டாக வந்து அவர் எல்லாத்தையுமே வந்து மானிட்டர் பண்ணுவார். எங்கெங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி மானிட்டர் பண்ணுவார். உடனே அதிகம் அந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு 2 கார்டு எடுத்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறான். என்னடா இது மாதிரி பண்ற அப்படின்னு அவங்க பையன் வந்து இல்லப்பா எனக்கு கொஞ்சம் கோவமா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கு அந்த ரெட் கார்டு கிரே கார்டு எடுத்து கொடுக்குறான். அட போடா நீ இப்போ பாரு இது தானே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஷபா சொல்லிட்டு அப்படியே அந்த படத்தை வந்து அப்படியே மெதுவாக கொண்டு போய் அந்த ஹீரோயினும் அந்த ஃப்ரெண்டும் வந்து தண்ணி அடிச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்து அந்த ஹீரோயின் வந்து அவங்க மொத்தமாக அவங்களோட புலம்பல் அவங்களோட அலம்பல் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்படிலாம் இருந்தேன், அட நீ வேற ஏமா போதையில வளர்ற, வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. நான் ஒன்றும் வளரல, உண்மையை தான் சொல்றேன், தண்ணி அடிச்சா தானே உண்மை வெளியில வரும், உங்களுக்கு தெரியாது இதை பத்தி அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்றாங்க. உடனே அங்கிருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெசேஜ் ஃபோன்ல வருது அந்த ஃப்ரெண்டோட, அந்த லவரோட ஃப்ரெண்டுக்கு. அதாவது வந்து என்னன்னா, உன்னோட ஆல்பத்தை உன்னோட லவர் வந்து காப்பி பண்ணி அவனுக்கு ப்ரைஸ் கொடுக்க போறாங்களாம். உடனே வந்து பொண்ணுக்கு இன்னும் போதை தலைக்கு மேலே ஏறிச்சு. என்னது, நான் கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ணி அந்த ப்ராஜெக்டை ரெடி பண்ணதுக்கு இவனுக்கு அவார்டா, அவன் நான் வந்து அந்த ப்ராஜெக்டோட 90% நான் தான் ஓனர், 10% தான் அவனோட ஒர்க் இருக்கு. ஆனால் இப்போ என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆத்தர் வந்து அவன் இல்லையா, அதனால அவனுக்கு வந்து அவார்டு கொடுக்க போறாங்க. நோ, நான் இதை முதல்ல தடுத்து நிறுத்தியே தீர்வேன், இதுக்கு நான் என்ன வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் நான் இறங்குவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேகமாக பேக் எடுத்துட்டு போறா. டக்குன்னு ஒரு கை நீட்டுறா, கேப் வாப்பா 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 அப்படின்னு சொல்லி கேபை புக் பண்றா. எங்க போறான்னா அந்த மீட்டிங்ல இருக்கிற இடத்துக்கு போறா. ஸோ எங்க மீட்டிங் நடக்குதுன்னா அவங்க அப்பா, அதாவது மிஸ்டர் சபாவும் அவங்க அப்பாவும் இருக்கார் இல்லையா, மிஸ்டர் he, அவங்க 2 பேரும் அவங்க அப்பா தான் இந்த பொண்ணோட எக்ஸ்ல வரைக்கும் இன்னைக்கு அவார்டே கொடுக்க போறாரு. அதுக்கு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஃபோன் முதல் லைவ் ப்ராட்காஸ்ட் நடந்துட்டு இருக்கு. அவங்க பையனை பார்த்தீங்கன்னாக்கா லேஸ் சிப்ஸ் கொரக்கு கொரக்கு முறக்கு கறக்கு முறக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். ஸோ சூப்பராக வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகும் போது அதுக்கு வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காரு, லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்காரு. இவர் லைவ் ஸ்ட்ரீமிங்ல வர போறோம்னா நிறைய பேர் வந்து ஹார்ட் சிம்பிள், என்ன சொல்றது, flower symbol, hats off symbol, வெடி வெடிக்கிறது, இந்த பார்த்துருப்பீங்க இல்லையா, இப்போ அனிமேஷன்ல நிறைய வருது இல்லையா லைவ் சிம்பிள்ல, அது மாதிரி நிறைய பேர் ஓகே சார் ஓகே சார் வாங்க சார் உங்களை தான் சார் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கணும்னா இந்த பையன் என்ன பண்றான், இதெல்லாம் இதை பற்றியும் கவலையே இல்லை, நம்மளுக்கு கிடைச்சதா லேஸ் சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு அவன் லேஸ் சிப்ஸை நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இங்க இருந்து அப்புறம் படம் அப்படியே மெதுவாக மூவ் ஆகுதுங்க.
ஸோ இவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, நான் லைவ் ப்ரோக்ராம் நானே பார்த்துக்கிறேன், அந்த மீட்டிங் வந்து நம்ம அவார்டு கொடுக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த ப்ரிவியூ ப்ரோக்ராம் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ரூம் விட்டு கிளம்புங்க அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க, நாங்கள் இருக்கிறது என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. இல்லை இல்லை, இதை கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன்லாம் இருக்குது, அதில் வின் பண்ணுறவங்களுக்கு நான் பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன், அதனால் இந்த லைவ் ப்ரோக்ராமை நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே நீங்கள் எல்லாம் கிளம்புங்கன்னு கிளம்பிடுறாங்க. ஸோ இவரும் ஷபாவும் மட்டும் தான் இருக்காங்க, அப்பாவும் பையனும் மட்டும் தான் இருக்காங்க. அப்பா பண்ணுறத பையன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன இவர் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கார், லூஸ்தனமாக டையெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு, 10 ஃபோன் எதுக்கு இருக்குன்னு சொன்னோன்னா, அட இந்த ஆள் ஏதாவது பண்ணிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், சைலண்டாக கிளம்பி நடந்து போயிடுறான். இவங்க அப்பா கவனிக்கவே இல்லாத இவன் பாட்டு லேஸ் சிப்ஸை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறான். தனியாக போகிறான், ஃப்ளோர் கிட்ட போகிறான். இவங்க அப்பா பண்ணுறது சரியே இல்லைப்பா, என்ன இவர் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரு, இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நடந்து போயிட்டே இருக்கிறான். சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறான், போயிட்டே இருக்கிறான், அப்படியே மெதுவாக அழகாக போகிறான். ஸோ படத்தோட மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த பையன் தாங்க. இவரே வந்து லிஃப்ட் ஆன் பண்ணுறது, லிஃப்ட் ஓப்பன் ஆகுது, அழகாக தம்பி உள்ளே போகிறது. அப்புறம் என்ன பண்ணுறான், லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறான். லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் இங்கே தான் சுட்டித்தனம் ஆரம்பிக்குது. இவங்க அப்பா இந்த பையன் கிளம்புனதும் எதுவுமே தெரியவே இல்லை. இவர் பாட்டி இவரோட லைவ் ப்ரோக்ராம்லாம் ரொம்ப முக்கியமாக போயிட்டு இருக்கு. நடுவில் கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வருது, அதுலேயும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. என்னப்பா டெக்னிக்கல் ப்ராப்ளம்லாம் வரதானப்பா செய்யும் ஃபோன்லாம் இருந்தால். உடனே திரும்பி பார்க்குறாரு, அவன் பையனை காணோம். ஷபா வேர் are you, Shaba ஷபான்னு கத்திக்கிட்டே போறாரு. ஷபா என்ன பண்ணிட்டான், லிஃப்ட் மூலியமா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டான். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்தோடனே இவங்க அப்பா தானே அவார்டு கொடுக்க போறாரு, இவங்க அப்பா தானே இந்த ஹோட்டலோட மிகப்பெரிய ஒரு அதாவது இந்த கம்பெனியோட ஓனரு. அதனால என்ன பண்றாரு, அவங்க ஃபோட்டோ எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இவர் தான் வந்து இன்னைக்கு ஸ்பீக்கர், இவர் தான் வந்து இன்னைக்கு இன்வைட்டின்னு சொன்னோடனே நடுவில் இந்த பையனை பார்த்து எல்லாரும் ரொம்ப க்யூட்டாக இருக்கே வாப்பா, என்னப்பா உன் பேர் ஒன்றுன்னா எல்லார்ட்டையும் கார்டு காட்டுறான். No, I don't want to talk with anyone, I am not interested to talk anyone, நான் யாருக்கிட்டையும் பேச வரணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் ரெட் கார்டு காமிச்சிட்டு போயிட்டே இருக்கான். அந்த பேனர் ஃபுல்லாக அவங்க அப்பா ஃபோட்டோ இருக்கு. அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்தோன்னே இன்னும் பையனுக்கு வந்து கொஞ்சம் காண்டி ஏறிடுச்சு. அவன் உள்ள இருக்கிற ஸ்டிக்கரை அந்த அவங்க அப்பா மேலே ஒட்ட வச்சு என்ன பண்றான், அவங்க அப்பாவோட ஃபோட்டோ தர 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 தரன்னு இழுத்துன்னு போறதுக்கு ரெடி ஆகிறான். 2 ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பீகாக் ஃபோட்டோ, 2 பென்குயின் ஃபோட்டோ எடுத்து டபக்கு டபக்குன்னு என்ன பண்றான், அவங்க அப்பாவோட செஸ்ட் மேலே பட்டுன்னு அடிக்கிறான். அந்த ஃபோட்டோ மேலே அடிச்சுட்டு அந்த அந்த பேனர் என்ன பண்றான், தர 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 தரன்னு கீழே இழுத்துட்டே போறான். அவங்க கீழே இருக்கிற எல்லா எம்ப்ளாயிஸ் என்ன பண்றாங்கன்னா, no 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 no, நீ பண்றது தப்பு ஷபா, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவர் உங்களோட அப்பா எதுக்கு இது மாதிரிலாம் பண்ற, அதே மாதிரி இங்க எவ்வளவு பெரிய மீட்டிங் நடக்க போகுது தெரியுமா, நீ என்ன எல்லாரையும் எடுத்துட்டு ஓடிட்டே இருக்க, அவன் ஃபுட்பால்ல இந்த பாலை எடுத்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களா, அது மாதிரி எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான். கடைசியில எல்லாரும் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேங் ஃபார்ம் ஆனதுனால இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாம ஒரு ஓரமா வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கான். ஒண்ணுமே புரியல. கூட்டம் கூடவே கொஞ்சம் குழந்தை பயந்துட்டான், ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அது கத்த ஆரம்பிச்சாலும் என்ன அர்த்தம்னா, யாருமே எனக்கு பிடிக்கல, எல்லாரும் போங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த நேரத்தில் அவங்க அப்பா அவங்களோட டீம்மேட்ஸ், அதாவது அவங்களோட பிஏவோட சேர்த்து வராரு. நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சக்குன்னு ஒரு சவுண்டு வருது. ஷூவில் அந்த லேஸ் சிப்ஸை மெரிச்சிடுறாரு. அதை வச்சு கண்டுபிடிக்கிறார், ஆகா நம்ம பையன் லேஸ் சிப்ஸ் தானே சாப்பிட்டுட்டு இருந்தான், பெரிய அறிவாளி நினப்பு, அதனால சரி இதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சு அப்படியே மெதுவாக வராரு. இந்த டிடெக்டிவ் படத்துல வந்து திருடனை கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த அவனே கூட பரவாயில்ல போல, அதோட இவர் பயங்கரமா கொஞ்சம் ஆக்டிங், கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி தான் இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா கொஞ்சம் நல்லா தான் நடிச்சிருப்பாரு உண்மையிலே. அப்படியே பார்த்துட்டு மெதுவாக நடந்து வராருங்க. நடந்து வரும்போது என்ன ஆகுதுன்னா, பையன் வந்து அங்கங்க லேஸ் சிப்ஸ் சாப்பிட்டுட்டு சின்ன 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 தூட்கள்.
ஸோ எப்பயும் போல் நம்மளோட ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருன்னா பையனை தேடி பயங்கரமான ஒரு டிடெக்டிவ் மாதிரி தேடி போயிட்டே இருக்காரு. ஸோ ஆல்ரெடி அவரை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் நினச்சிட்டு இவரே வந்து பயங்கரமாக யோசிப்பார். ஆஹா, லேஸ் சிப்ஸ் இங்கே தான் இருக்குது, கண்டிப்பாக நம்ம பையன் இந்த வழியாக தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கண்டுபிடிச்ச மாதிரி அவங்க கிட்ட பிஏ கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ கடைசியாக லிஃப்ட்டுக்குள்ளே போனோன்னா அந்த லிஃப்ட்டோட பட்டன்லாம் பார்த்து கண்டிப்பாக வந்து பையன் கீழே தான் போயிருக்கணும், நீங்கள் கீழே போய் தேடுங்க, நான் எதுக்கும் தேர்ட் ஃப்ளோரில் போய் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஷபா வந்துட்டே இருக்காரு. வந்துகிட்டே இருக்கும்போது அவர் எல்லா கூட்டத்தையும் பார்த்து பயந்து ஓடி வரும்போது அப்படியே ஹீரோயின் வந்து அந்த கும்பல் கிட்ட இருந்து அவங்க அந்த பையனை வந்து காப்பாத்துறாங்க, ஷபா வந்து காப்பாத்துறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி கீழே வந்து விழுறாங்க. கீழே விழுந்தோடனே என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த பையனை இந்த லேடி டச் பண்ணோன்னே அந்த பையனுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு அன்பு வருமோ அந்த அளவுக்கு ஒரு அன்பு வர மாதிரி ஒரு ஃபீலிங் காட்டுறாங்க படத்துல. அவ்வளோ வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. அப்படியே ஷபா வந்து என்ன பண்றான், அந்த ஹீரோயினை அப்படியே அந்த அந்த லேடியை வந்து பார்த்துட்டே இருக்கான். அந்த லேடியை பார்த்துட்டே இருக்கும்போது உடனே ஆன்னு கத்துறான். ஏன்னா சுற்றி எல்லா கூட்டமாக இருக்கு இல்லையா. சரி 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 கத்தாத, உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் இங்கே வந்து தனியாக மாட்டியிருக்க, இவங்கெல்லாம் வந்து உன்னை ஹராஸ் பண்றாங்களா, அப்படிலாம் இல்லை, இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, உன்னை கார்டியனு, உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்சோன்னா அந்த பையன் கொஞ்சம் அமைதியாயிடுறான். இது நடுவில் நம்ம ஆள் வந்து பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு, பையனுக்கு என்ன ஆச்சோ, நம்ம வேற ஏதாவது கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். ஸோ என்ன ஆகுதுன்னா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த லேடி கேட்கும் போது ஷபா வந்து ஒரு ஒரு கார்டை எடுத்து காமிச்சிட்டே இருக்கிறான். அந்த ஒரு ஒரு கார்டு மூலியமா ஒவ்வொன்றும் வந்து சொல்லுதான். அந்த ஒரு கார்டை வந்து எடுத்து காட்டோம்னா அந்த லேடி கண்டுபிடிச்சிடுறாங்க, உன் பேர் ஷபா தானே அப்படின்னு. அவன் அமைதியா இருக்கிறான். சரி ஓகே, நான் உனக்கு சொல்றது கரெக்டுன்னா நீ தலை எப்படி ஆட்டு, எஸ்னா தலையாட்டு, நோனா இப்படி தலையாட்டுன்றாங்க. அவன் பேர் ஷபா தானே அப்படி கேட்டதுக்கு அவன் ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. அடுத்தது ஒரு கார்டு காட்டுறாங்க. அந்த கார்டு வந்து பேர் வந்து ரெட் கார்டு காட்டுறாங்க. அந்த ரெட் கார்டோட மீனிங் என்ன நான் சொல்லட்டுமா, ஸ்டே அவே ஃப்ரம் மீ அப்படின்னு ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஸோ உங்க சுத்தி இருக்கிறவங்களாம் ஸ்டே அவே பண்ணணுமா அப்படின்னும் போது ஆமான்றாங்க. திருப்பி ப்ளூ கார்டு காட்டுறாங்க, I am சாரின்னு சொல்றாங்க. ஓ I am sorry நீ சொல்ல போறியா அப்படின்னா ஆமான்றாங்க. திருப்பி எல்லோ கார்டு காட்டுறாங்க. எல்லோ கார்டு காட்டுனா thank you அப்படின்றாங்க. ஸோ தேங்க்யூன்னு எனக்கு சொல்றியா அப்படின்னா ஆமான்னு கியூட்டா பதில் சொல்றான். ஃபைனலா பர்பிள் கார்டு எடுத்து காட்டுறாங்க. அந்த பர்பிள் கார்டு என்னன்னா டேடுன்னு போட்டிருக்கு. ஸோ உனக்கு பிரச்சனையே உங்க அப்பா தானா அப்படின்றாங்க. ஆமா. ஸோ அப்பெல்லாம் கவலைப்படாத, உங்க அப்பா நல்லவருன்னு சொல்லிட்டு என்னோட கிஃப்ட் ஒன்று வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிரீன் கலர் கர்ச்சீப்பையும் ஒரு அழகான ஒரு கியூட் டாயும் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே ஷபாக்கு வந்து பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. அவங்க அப்படியே வந்து வச்சுக்கிறான். நடுவில் வந்து அவங்க அப்பாவோட பிஏ வராரு. அந்த லேடி சொல்லுது, இதுதான் உங்க குழந்தைய பாத்துக்கிற லட்சணமா, நீங்க முதல்ல பிசினஸ் பாக்கிறதோட முதல்ல குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஷபா வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. என்னடா அது இப்போதான் நம்ம கிட்ட ஒரு லேடி பேசுனாங்க, அதுக்குள்ள போயிட்டாங்களே, நம்ம வேற யாரையும் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேடி வந்து நேத்து அந்த ஃப்ரெண்டோட சேர்ந்து சில சரக்கு அடிச்சாங்க இல்லையா, அந்த போதை வந்து தெரியாம அப்படியே நடந்து கிளியரா போயிட்டே இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா இவங்க அப்பா, அதாவது ஷபாவோட அப்பா வந்து என்ன பண்றாருன்னா ஷபா ஷபா ஷபான்னு சொல்லி தேடிட்டு ஒரு ரூம்குள்ள போறாரு. என்ன ஆகுதுன்னா இவரோட பேக் சைடை பார்த்துட்டு இந்த லேடி வந்து என்ன ஹீரோயின் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இவங்க தான் இவங்களோட எக்ஸ் லவ்வர், அதாவது அந்த ப்ராஜெக்ட் வாங்கி ஏமாத்துறான் இல்லையா அவன் நினைச்சிட்டு அந்த ரூமுக்குள்ள இவங்களை தெருத்துட்டு போய் பின்னாடி போய் பொல பொலன்னு பொழக்குறாங்க. இந்த வடிவேலு கோவை சார்ல அடிக்கிற மாதிரி போட்டு டே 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 போட்டு சரியான அடி அடிக்கிறாங்க. இந்த ஷபாவோட அப்பாவுக்கு வந்து மிஸ்டர் ஹீக் வந்து ஒண்ணுமே புரியல. ஏமா என்னம்மா என்ன போட்டு இப்படி அடிக்கிற, அட ஏமா சொல்லிட்டு தான் அடியம்மா, அட்லீஸ்ட் சொல்லாம நீ பாட்டு அடிச்சுட்டே இருக்கேம்மானா இந்த லேடி சொல்றாங்க, நீ தானே என்னை ஏமாத்திட்டியே, உன்னை நம்பி தான் நான் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணேன், உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன், 90% ஆஃப் the project நான் தானே பண்ணேன், உனக்கு நான் இதுக்காக எவ்வளோ பேமெண்ட் பண்ணேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு இந்த உன்னோட இப்போ புதுசாக வந்த லவ்வருக்காக என்னை தூக்கி போட்டு, அதுவும் இல்லாமல் நீ இன்னைக்கு அவார்டு வார வாங்க போறியா அப்படின்னு இவருக்கு ஒன்றுமே புரியல. நான் யார், என்ன ஏமா நீ பண்ற, நான் அதுக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாமன்னு சொன்னாலும் இந்த லேடிக்கு வந்து புரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருட்டா இருக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேடி வந்து ஆல்ரெடி ஆஃப் போதையில் இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு புரியல. அப்படி அப்படின்னு பார்த்து எப்படியோ ஒரு வழியா என்ன பண்றாரு நம்ம ஹீரோ வந்து என்ன பண்றாரு, அப்படியே திரும்பி அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணிடுறாரு. சுவிட்சை ஆன் பண்ணோன்னே தான் திரும்பி பார்த்தோம்னா இந்த லேடிக்கு வந்து லைட்டா போதை கலைஞ்சி, ஆகா நீங்க யாருங்க, என்னது யாரா, இவ்வளோ நேரம் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இப்போ வந்து யாருன்னு கேட்குறியா, இதை முதலே கேட்க மாட்டியாமா, இல்லை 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 சாரி, இது வந்து நான் I thought some one அப்படின்னு சொல்லி, அடப்போமா நீ கிளம்புமான்னா டக்குன்னு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த லேடியோட சின்ன ஒரு லைட்டான ஹேர் வந்து இவரோட டைல மாட்டிக்கிச்சு. இதை நீங்க கட் பண்ணுங்கன்னா, அதான் நீ தானே நடிச்ச, நீயே கட் பண்ணணும்னு ஒரு கோவமா சொல்ல, சரி போ அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது பக்கத்துல ஒரு சிசர் இருந்தது. அந்த சிசரை வச்சு கட் பண்றாங்க. சிசரை வச்சு கட் பண்ண உடனே இந்த லேடி என்ன பண்றாங்க, I'm sorry for everything, ஆமா எல்லாத்தையும் அடி அடின்னு அடிச்சுட்டு போட்டு பொழந்துட்டேன், இப்போ வந்து சாரியா அப்படின்னோன்னா, இது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் அப்படி இந்த பக்கம் உருள்றது அந்த பக்கம் உருள்றது எல்லாமே லைவ் ப்ராட்காஸ்ட்ல போயிட்டு இருக்கு. இதை பார்த்து அவங்களோட சில எம்ப்ளாயிஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எப்படியும் இன்னைக்கு பாஸ் வந்து நம்ம பாஸ் வந்து கண்டிப்பா அவார்டு கொடுக்க மாட்டாரு, ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்பயே அவர் கொஞ்சம் ரொம்ப பிஸியா இருக்காரு அப்படின்னு. அட ஏமா நீ இவர் சும்மா இருமா, அவர் சொன்னா சொன்ன டைமுக்கு வந்துருவாருமா அப்படின்ற எல்லாரும் அப்படியே ஜாலியா வந்து ஒரு மாதிரி பேசிக்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, இந்த பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த உன் மன்னிப்புலாம் ஒன்றும் தேவையில்லை, நீ முதல்ல இந்த ரூம் விட்டு கிளம்பு, I have 2 more அப்பாயின்மெண்ட்ஸ்னு சொல்லி என்ன பண்றாருன்னு சொல்றாரு. பரவாயில்ல நீ சாரி கேட்கலன்னு சாரி கேட்டேன், பட் நீ வேணாம்னா நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படியே அந்த லேடி வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இறங்கி வராங்க. அவங்களோட எக்ஸ் லவரை பாக்குறாங்க. அவங்களோட நினைவுகள் திருப்பியும் அப்படியே வருது. ரொம்ப ஏமாத்திட்டியாடா, உன்னை நம்பி தானடா நான் எல்லாமே நான் பண்ணேன்னு சொல்லி அப்படியே கண் கலங்குறாங்க. அப்படி அதை பார்த்த அந்த எக்ஸ் லவர் என்ன பண்றாரு, இந்த ஒரு அதாவது அந்த யார் இந்த கம்பெனியை நான் எழுதி வைக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, அந்த பிஸ்னஸ் ஓனரோட பொண்ணோட சேர்ந்து கையில கை மாட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் அவங்க ஆப்போசிட்ல நடந்து போறாங்க. இந்த லேடி போடா என்ன எவ்வளவோ இழந்துட்டேன், இது இழக்கிறதுனா இனி போனா இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி போடான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதை வந்து அப்படியே மெதுவாக ரொம்ப சூப்பரான ஒரு கான்செப்ட்ல வந்து படத்தை கொண்டு போறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாரும் வெயிட் பண்றாங்க. எதுக்காகனா இந்த பையனுக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து அவார்டு கொடுக்கணும், ஏன்னா பெஸ்ட் அவார்டு ஃபார் மெடிசன் 2020ன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. வராரு, வந்து பார்த்தோன்னே என்ன பண்றாருன்னா அந்த கார்டை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த லேடி கரண்ட் ஆஃப் ஆகி இந்த இவரை வந்து போட்டு பொழந்தாங்க இல்லையா ஹீரோயின், அப்போ பேரு சின்ன சின்ன பேரு என்ன எதுக்காக எல்லாத்தையும் சொன்னாங்க இல்லையா, எல்லாமே இவர் அந்த கார்டில் வருது. ஆகா இந்த பேரு தானா, அப்போ இது ஏதோ தப்பு நடந்திருக்கு, நம்ம தப்பான ஆளுக்கு நம்ம அவார்டு கொடுக்குறோம் போலுக்குன்னு சொல்லிட்டு பெண் எடுத்து அந்த அவார்டை கேன்சல் பண்றாரு. அந்த பையனுக்கு அவார்டு கிடைக்கவில்லை. ஸோ இதை மட்டும் அப்படியே கொண்டு போறாங்க படத்தை. ஸோ அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் யாருமே புரியல, அவரோட பிஏக்கு யாருமே புரியல, ஏன் அவர் வந்து இந்த பையனோட பேர் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு அப்படியே ஏற்பட்டுட்டே இருக்கு. அப்படியே வந்து படத்தை கொண்டு போறாங்க. அங்கிருந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே வந்து நம்ம ஹீரோ வந்து என்ன பண்றாருன்னா, நேற்று நைட்டு வந்து அந்த லேடிக்கிட்ட அடி வாங்கினார் இல்லையா, அப்போ அந்த அம்மாவோட ஹேர் வந்து இவரோட டைல மாட்டிக்கிட்டு அதை ஒன்று ஒன்றா ஹைஜீனிக்காக எடுத்துட்டு இருக்காரு, கிளவுஸ்லாம் போட்டு அதை அப்படியே கொண்டு போறாங்க. அவ பக்கத்துல வந்து ரெஷ்யூம் இருக்கு, அங்கே ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் இருக்கு. இது மாதிரி இந்த டாக்டர் வந்து நம்ம ஷபாக்கு எடுத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கமெண்டேஷனால அவர் பிடிக்காதனால அதை தூக்கி வந்து குப்பை தொட்டியில போட்டுறாரு. அதுக்கு அடுத்த ரெஷ்யூம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லேடி நேற்று யார் வந்து இவரை போட்டு பழந்தாங்களோ அந்த லேடியோட ரெஸ்யூம் இருக்கு. ஆகா இந்த லேடி வந்து ஒரு டாக்டரா சைக்காலஜிஸ்டா, இதுவே இந்த லேடியே ஒரு சைக்கோ போல இருக்கு, இது ஒரு சைக்காலஜிஸ்டா, அதுவும் சைல்டு சைக்காலஜிஸ்டா, சான்ஸே இல்லை நம்ம பையனுக்கு வேணாம்னு சொல்லி அதை வந்து கார்பேஜில் போட்டுறாரு.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அப்படியே அந்த படத்தை மெதுவாக அப்படியே ஒரு ஸ்லோ மோஷனில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன நடக்குதுன்னா நம்மளோட ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருன்னா ஷபாவோட ரூமுக்குள்ளே போறாரு. ஷபாவோட ரூமுக்குள்ளே போனோன்னா, ஷபா ஆல்ரெடி டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ ஏன் இது வரைக்கும் தூங்கலை அப்படின்னு சொன்னா, ஏன்பா இருப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறேன்ப்பா, ஏன்பா நீ வந்து டெய்லி வந்து தொல்லை பண்ணுற அப்படிலாம் சொல்லக்கூடாது, டைம்னா டைம், 10:43க்கு நீ தூங்கியிருக்கணும், இப்போ 10:48, 5 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அட போப்பா நீ எப்போ பாரு இப்படி தான் சொல்லிட்டு அவன் பெட்ஷீட்டை மூஞ்சில மூடி தூங்கிறான். மூஞ்சிலேருந்து மெதுவாக பெட்ஷீட் எடுத்து வேக்கம் போகணும்ப்பா, அதுக்கும் ஒரு அட்வைஸ் பண்ணி இப்படி தான்ப்பா தூங்கணும் அப்படின்னு சொல்லி போயிடுறாரு. கரெக்டாக போன உடனே லைட்லாம் ஆஃப் பண்ணுறோன்னு பையன் வந்து லைட் ஆஃப் பண்ணோன்னே கரெக்டாக எழுந்துக்கிறான். எழுந்து அந்த பெட்டுக்கு அடியில் இருக்கிற அந்த லேடி கொடுத்து அந்த க்ரீன் கலர் கர்ச்சிப்பையும் அந்த டாயும் வச்சு பார்க்குறான். ஸ்மெல் பண்ணுறான். அவனுக்கு ஏதோ ஒன்று ஃபீல் ஆகுது, இது ஆல்ரெடி நம்ம இங்கே எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட முன்கூட்டியே என்ன நடந்தது அப்படின்றத கொண்டு போகிறாங்க. பட் நான் உங்களுக்கு அந்த கிளைமேக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு கிளைமேக்ஸ் வரக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ அப்படியே அவங்க அப்பாவை கொண்டு போகிறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பாவுக்கு வந்து ரெகுலராக வந்து இது மாதிரி ஒரு கனவு வரும். என்ன கனவு வரும்னா, இங்கே தாங்க படமே ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த ஷபான்றது அவரோட பையனே கிடையாது. என்ன பிரதர் இப்படி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்றீங்களா? எஸ், இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்கு. அவங்க அண்ணனோட பையன். இவங்க ஃபேமிலியாக காரில் போயிட்டு இருக்கும்போது கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதில் இப்போ ஷபாவோட அம்மாவும் அப்பாவும் இறந்துடுறாங்க. இவர் தான் இது வரைக்கும் கார்டியன்ஸ், அதாவது அப்பான்னு சொல்லி வளர்றாரு. ஸோ மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் கார்டியன், இவரை பொறுத்த வரைக்கும் இந்த பையனுக்கு இவர் தான் அப்பா, சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா ஆக்சுவலாக இவரும் அந்த டைம்ல வந்து கார்ல இருந்து வெளியில வர முடியல, அவங்க அப்பா அம்மாலே வர முடியல. அப்போ ஒரு லேடி வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தையை காப்பாத்துக்காக கொஞ்சம் தூக்கிட்டு போறாங்க. அது அப்படியே ஒரு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, கனவுல வந்துட்டே இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஆங்ஷியஸ் ஆயிடுறாரு, ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. சடனா வந்து எழுந்துக்கிறாரு, என்னடா அது அப்படின்னு சொல்லி டக்குன்னு எழுந்துக்கிறாரு. இந்த கனவு வந்து அடிக்கடி வருது. அப்படியே காலையில எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சு அவர் என்னதான் கார்டியனா இருந்தாலும் ஷபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்ஃபெக்ட் டேடாக தான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் மேரேஜே பண்ணிக்காம பையனுக்காகவே எல்லாத்தையும் பர்ஃபெக்டா தியாகம் பண்ணி சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்காரு. பையனுக்கு எல்லாத்தையும் கரெக்டா சொல்லி கொடுக்குறாரு. இந்த டைம்ல தான் எழுந்துக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா அவரோட ஃப்ரெண்ட், நிறைய ஃப்ரெண்ட் வச்சுக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஆளுங்களாம், ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான். அவன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சந்தான மாதிரி பயங்கர சுட்டி பண்றான். என்னப்பா எப்படி இருக்கிறான்னு சொல்றோம், நேராக கால் எடுத்து மேலே போடுறான் அவர் டேபிள் மேலே. முதல்ல காலை இறக்கு, சரிப்பா சரிப்பா சரிப்பா, என்ன ஒரே பயங்கர நியூஸா இருக்கு உன்னை பத்தி, நேற்று ஏதோ ஒரு பொண்ணு கூட அந்த ரூம்ல அப்படி இப்படி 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 இருந்தீங்களாமே, என்னப்பா என்னை பத்தி உனக்கு தெரியல, அது ஒரு ஆக்சிடென்டா நடந்தது அப்படின்னு சொன்னா அவன் விடலை. அவன் சும்மா இருக்க மாட்டான், இது மாதிரி ஏதாவது சுட்டித்தனமா பண்ணிட்டே இருப்பான். சரி சரி பரவாயில்ல சொல்லு, யார் அந்த லேடி, என்கிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன, நான் உன் ஃப்ரெண்டு தானே, டேய் மரியாதையை சொல்றேன் அமைதியா இருறா அப்படின்னு அப்படின்னு நான் உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு இந்த பாரு ஃபோன்ல பாரு, எனக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு. யார் இந்த மாதிரிலாம் போஸ்ட் பண்றது தப்பா தப்பா அப்படின்னு அவருக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி இப்பயாவது சொல்லுப்பா, யாருப்பா அந்த பொண்ணு, அந்த பொண்ணை நீ முன்னாடி பார்த்திருக்கியா, அந்த பொண்ணோட பேர் என்ன, அவ வந்து பொண்ணே கிடையாது, அவ வந்து ஒரு பேய், அதோ அவ வந்து ஒரு பிடாரி அப்படின்னு. நோ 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 நோ, உமன்ஸ்லாம் உங்களுக்கு ஏஞ்சல் மாதிரிப்பா, அந்த மாதிரி பெண்களை பத்தி பேசக்கூடாதுன்னு இவர் கொஞ்சம் டைலாக் வந்து பயங்கரமா விடுறாரு. அதை அவன் டென்ஷன் ஆயிடுறான். டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்றான்னா, ஆல்ரெடி நீ வந்ததுலேருந்து இது வரைக்கும் 35 செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, இப்போ இங்கிருந்து நான் கிளம்பி போனோம்னா டிராஃபிக் ஜாம்லாம் போகிறதுக்கு லேட் ஆகி நீ கிளம்பணும், அப்பா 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 நான் கிளம்பிடுறேன்ப்பா, அப்பா நீ ஆரம்பிச்சிடாதப்பா அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து கதையை அப்படியே ஹீரோயின் வீட்டுக்கு கொண்டு போறாங்க.
ஹீரோயின் போதையில் அப்படியே அமைதியாக படுத்துட்டு இருக்காங்க, மந்தத்தில் படுத்துட்டு இருக்காங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து உள்ள வந்து என்ன பண்றாங்கன்னா, என்னம்மா நேற்று ஏதோ நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு. என்ன நடந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அட சும்மா இரு, எனக்கு எல்லாம் தெரியும், ஃபோனில் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு ஃபோனில் ஒரு மெசேஜ் வருது. பார்த்தாக்கா இவங்க ரெண்டு பேருக்கு இருந்த ஃபோட்டோ வந்து ஃபேஸ்புக்கில் மீம்ஸாக வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஹீரோயினுக்கு மீம்ஸாக போட்டது கூட கோவம் கிடையாது. அவங்க வந்து ஆண்டின்னு யாரோ போட்டாங்களாம். What is this, என்ன எல்லாரும் ஆன்டி சிஸ்டர் தான் சொல்லுவாங்க, என்னோட ஹாஸ்பிட்டல் எல்லாரும் லிட்டில் சிஸ்டர் தான் சொல்லுவாங்க, ஆனால் என்ன போய் ஒருத்தன் ஆன்டின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கானே, யார் அதை கிரியேட் பண்ணது, கண்டிப்பாக அந்த இவர் தான் இருக்கணும், அதாவது ஹீரோ தான் இருக்கணும்னு சொல்லி இவங்களே ஒரு கற்பனையில வந்துட்டு இருக்காங்க. என்ன இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இவரை நான் நல்லவர் தான் நினைச்சேன் பார்க்கும்போது அப்படின்னா அப்படியே கதையை வந்து ஷபா கிட்ட கொண்டு போறாங்க. ஷபா ஆல்ரெடி வந்து லேட் ஆயிடுச்சு, ஒரு half an hour late. அதாவது 10:30க்கு எழுந்திருக்க வேண்டியவன் 11 o'clock ஆச்சு எழுந்துக்கல. இவங்க அப்பாவுக்கு உடனே எப்பயும் போல பயங்கர டவுட்டு, என்ன ஆச்சு பையனுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன விஷயம் தான், லேட்டாக எழுந்துக்கிறான், அது தப்பா half an hour. உடனே என்ன பண்றாரு, டெம்பரேச்சர் பார்க்குறாரு. ஏசி டெம்பரேச்சர் 26ல இருக்கு, பையனோட டெம்பரேச்சர் வச்சு செக் பண்றாரு, அது 36ல இருக்கு, எல்லாமே நார்மலாக தானே இருக்கு. அப்போ பையன் ஏன் வந்து லேட்டாக எழுந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவன் பெட்டு கீழே ஏதோ சம் கிரீன் கலர்ல இருக்கு, அதை எடுக்கிறான். டக்குன்னு சபா என்ன பண்றான், தூக்கத்திலே பிடிச்சி வச்சுக்கிறான். உடனே இந்த சைனீஸ்காரங்களாம் ரெண்டு ஃபோக்ஸ் வச்சு நூடுல்ஸ் சாப்பிடுவாங்க தெரியுமா, இந்த குச்சை வச்சு, அதே மாதிரி ரெண்டு பென்சில் அதே மாதிரி பிடிச்சி மெதுவாக அவனுக்கு தெரியாம தூக்கத்துல அந்த கிரீன் எடுக்கிறார். இந்த கிரீன் கர்ச்சிப்பை நான் ஆல்ரெடி எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ள அந்த ரிமைண்டர் ஆகுது. எங்க ரிமைண்டர் ஆகுதுன்னா, இது வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அது அப்படியே ஒரு மைண்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வருது, இது நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை அப்படியே படத்தை வந்து மெதுவாக கொண்டு போறாங்க. ஸோ இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வீட்டோட சர்வெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையன் வச்சிருக்கிற அந்த கிரீன் கலர் ஹேண்ட் கர்ச்சீஃபை துவைக்க கொண்டு போயிடுறாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக போயிடுது. அங்கேருந்து ஷபா எப்பயும் போல கத்திட்டு வந்துட்டே இருக்கிறான். என்னடா என்னடா நான் ஒன்றும் பண்ணலையாடா, டே ஏன்னா என்னை பார்த்து கத்துற அப்படின்னு டக்குன்னு அந்த டப்பாவை கீழே வச்சுட்டாங்க. டப்பா கீழே வச்சோன்னா அவங்க அப்பா ஓடி வர்றாரு. What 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 happen, என்ன ஷபா ஏன் கத்துற அப்படின்னா, இந்த கர்ச்சிப் உனக்கு வேணுமா, ஓ இதுக்கு தான் அவ்வளோ கத்துறியான்னு சொன்னோன்னா எடுத்து அவங்க அப்பா கொடுக்குறாரு. அந்த பையன் ஸ்மெல் பண்ணி பார்க்குறான். என்ன ஆச்சுன்னா, வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுத்தோன்னா அந்த ஸ்மெல் போயிடுச்சு. உடனே அந்த துணியை தூக்கி போட்டு போயிடுறான். அவங்க அப்பாவுக்கு இன்னும் ஒழுங்கா அந்த அளவுக்கு புரியல, ஏன் இந்த கர்ச்சிப் மேலே அவனுக்கு இவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாரு. சம்திங் ஏதோ ராங்கு, நம்ம உடனே திருப்பி டாக்டர்கிட்ட கொண்டு போனோம் பையன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பையனை வந்து சரி ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாரு. உடனே அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம்னா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற டீன் என்ன சொல்றாரு, நாங்க பாத்துக்கிறோம் சார் பசங்களா, இந்த பில்டிங் கட்டினதுக்கு பாதி ஃபண்டே உங்க கம்பெனில இருந்து வந்தது தான், நீங்க கொடுத்தது தான், நீங்க தைரியமா உங்க வேலையை பாருங்க, நாங்க பாத்துக்கிறோம், you don't waste your time அப்படின்றாரு. சரி அவரும் போயிடுறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த லேடி அதாவது ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, அவங்க தான் அந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றாங்க. அப்படியே மெதுவா வராங்க. அப்போ இந்த ஷபா வந்து ஒரு ஆல்ரெடி உள்ள இருக்கிறார் இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு இல்லையா, ஒரு லேடி டாக்டர் வந்து இவங்கள டேக் கேர் பண்றாங்க. எது கொடுத்தாலும் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்றாங்க. அதுக்கு நடுவுல இந்த லேடி ஹீரோயின் வந்து உள்ள வரும்போது மேல இருந்து இந்த அண்ணாமலை படத்துல இருந்து வர மாதிரி ஹீரோ மேல இருந்து கீழே வராரு, ஹீரோயின் கீழே இருந்து மேல போறாங்க. நான் ரெண்டு பேரும் உண்மையிலேயே பாத்துக்கவே இல்லை. ஷபா வந்து ஒரே கத்து, ஒரே சவுண்டு. இந்த நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, இந்த வாய்ஸ் நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு குழந்தை கத்துதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் எட்டி பாக்குறாங்க. பார்த்தா இந்த குழந்தைய நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம் அப்படின்னு கண்ணை திறந்து மெதுவா திறக்கிறான். உன் பேர் வந்து ஷபா தானே நம்ம அன்னைக்கு பார்த்துமே, அதானே நீ தான் ஆமான்னு அழகா கியூட்டா தலையாட்டுறான். ஏன்பா என்ன ஆச்சு, எதுக்கு கத்துற அப்படின்னு உடனே உடனே வந்து லேடி டாக்டர் என்ன சொல்றாங்க, இந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, அப்படி கத்திட்டே தான் இருக்க ஆரம்பத்துல இருந்து அப்படின்றாங்க. நோ நோ நோ, இந்த குழந்தைய பத்தி எனக்கு தெரியும், அவன் பேரு ஷபா, நான் அவனை பாத்துக்கிறேன்னு சொன்னோன்னா அவங்க ஷபா உனக்கு இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் பிடிக்கலையா அப்படின்னு ஆமான்னு தலையாட்டுறான். சரி ஓகே, இந்த நான் உனக்கு சாக்லேட் கொடுக்குறேன், இந்த சாக்லேட்டை கொடுத்தோன்னு என்ன பண்றான், ரெண்டு பேருக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலாம், இன்னிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அவன் கை கொடுக்குறான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, என்ன இந்த ஷபா வந்து இந்த லேடி கிட்ட மட்டும் ஹீரோயின் கிட்ட மட்டும் எப்பயுமே வந்து ஒரு அன்பாவே இருக்கிறானே, சத்தம் போடவே மாட்டானே, அவங்க சொல்றதுக்கு எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்குங்க. படத்துல இன்னும் ட்விஸ்ட் வந்து வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க அடுத்தடுத்த எபிசோட் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ட்விஸ்ட் இருக்கும். அவங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் கை தட்டுறான். அதே மாதிரி சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். பக்கத்துல இருக்கிற லேடி டாக்டருக்கும் ஒன்றும் புரியல, சுத்தி இருக்கிற அந்த நம்ம ஹீரோவோட பிஏக்கும் ஒன்றும் புரியல. அங்கிருந்து நம்ம பாஸ் வராரு, பாக்குறாரு, அவருக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன இந்த சைல்டுக்கும் இந்த லேடிக்கும் சம்திங் பாண்ட் இருக்கு, நம்ம ஷபாக்கும் இந்த லேடிக்கும் ஏதோ ஒரு பாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. உடனே அந்த லேடி என்ன பண்றாங்க, அந்த கிட்ஸ் ஸ்கூலுக்கு கொண்டு போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லே சின்ன ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்கு. உடனே அந்த என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்து இவன்கிட்ட பேச ஆரம்பிக்குது. இவர் தான் நம்ம தெரியல, நம்ம ஷபா யாரு கூடயும் பேச மாட்டாரு, எல்லாத்துக்கும் ஒரு கார்டு எடுத்து காமிச்சிடுறாரு. உடனே ரெட் கார்டு எடுத்து காமிச்சிடுறாரு. இந்த சின்ன பொண்ணு என்ன சொல்லுது, ஏன்பா என் கூட பேச மாட்டியா, நீ இன்னைக்கு தானே வந்திருக்க, என் கூட விளையாடுறதுக்கு யாருமே இல்லை, நீ வான்னு சொன்னோன்னே அங்க இருந்து அந்த ஹீரோயின் வராங்க. இவன் தான் ஷபா, ரொம்ப நல்ல பையன், ஆனா இவன் உடனே பேச மாட்டான், அவனை பேச வைக்கிறேன், நம்ம மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. உடனே என்ன பண்றாங்க, ஏன் டாக்டர் இது மாதிரி பேச மாட்டாங்கன்னு அவன் பேசுவான், ஆனா கண்டிப்பா நான் அவனை பேச வைக்கிறேன், கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு ஷபாவை பத்தி இவங்க சொல்றாங்க. ஷபாக்கு வந்து ஒரு சாக்லேட் மாதிரி கொடுத்து கண்டிப்பா நீ இனிமேல் இது மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாரு கூடயும் பேசணும், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், அப்பதான் உனக்கு நிறைய பீப்புள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பா இதெல்லாம் பாக்குறாரு பேக் சைட்ல இருந்து. திருப்பியும் அவங்க அப்பாவுக்கு வந்து ஒண்ணுமே கன்ஃபியூஷனாவே இருக்கு, ஒரு புரியவே இல்லை, ஏன் இந்த மாதிரி ஒரு பாண்டிங் இந்த லேடிக்கும் நம்ம பையனுக்கும் நடக்குதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இந்த எபிசோட அப்படியே முடிக்கிறாங்க. உண்மையிலேயே அடுத்தடுத்த எபிசோட் பண்ணீங்கன்னா சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா இருக்காங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. அடுத்த episodes வேணுமா வேணாமான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை நிறைய episodes இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட episodes இருக்குது. பட் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளப் பண்ணி கிளப் பண்ணி ஷார்ட்டாக தான் போட போகிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்கோ இல்லையோ, இந்த படம் எப்படி இருக்குது, இதுக்கு அடுத்த சுச்சுவேஷன் என்னவா வரும், கண்டிப்பாக நீங்கள் போடுங்க பிரதர் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த ஃபென்டாஸ்டிக்கான நிறைய படங்கள் போட போகிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.